ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவுல வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குலதெய்வ வழிபாடை யார் சரியா கையில பிடிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை வந்து வீழ்ச்சி நோக்கி நகராமல் வெற்றியை நோக்கி மட்டுமே நகரும். ஆனால் அந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது சரியான முறையில் இருக்க வேண்டும், சரியான தெய்வமாக இருக்க வேண்டும். நீங்க கரெக்டா போய் பிடிக்கணும். பத்து தெய்வம் கோயிலுக்குள்ள இருக்கும், உங்களுக்கான தெய்வம் எது? ஒரு குலதெய்வம் கோயில்னா ஒரு ஒரு குடும்ப கோயிலா ஒரு பத்து தெய்வம் உள்ள இருக்கும். ஆனால் அந்த பத்து தெய்வமும் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுமானா இல்ல. அந்த பத்து தெய்வத்துல உங்களுக்கு உண்டான தெய்வம் எது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் எண்ணற்ற விஷயத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கலாம். உங்கள் வம்சம் விருத்தியாகி கொண்டே இருக்கும். முதல்ல குலதெய்வம் அப்படிங்கிறது நீங்க எங்கே இருக்கிறீங்களோ அந்த இருக்கிற இடத்துல இருந்து எந்த திசையில இருக்குன்னு தெரிஞ்சுக்க அப்படின்னாலே மிக சிறப்பு. நிறைய நண்பர் கால் பண்ணி கேட்கறீங்க, என் குலதெய்வம் எங்க இருக்குன்னு தெரியல, கண்டே பிடிக்க முடியல, நாங்க ஓடி ஓடி எங்கெங்கயோ தேடி பார்க்கிறோம், குலதெய்வமே கண்ணுக்கே சிக்கல அப்படின்னு நிறைய பேர் கேட்கறீங்க. அவங்களுக்காக இந்த பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்களோ அந்த ஊர்ல இருந்து நான் சொல்ற திசையை கரெக்டா கணிச்சு பாருங்க. அங்கதான் உங்க குலதெய்வம் சம்பந்தப்பட்ட கோவில் இருக்கிறது. அந்த திசையில தான் குலதெய்வம் கோவில் இருக்கிறது. அந்த திசையை நோக்கி நீங்க பயணம் செய்யும் போது அங்கே குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்க தேடி நீங்க வழிபாடு செய்யறதுக்கு உண்டான சூழலை இந்த வீடியோ பார்க்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்க முடியும். குலதெய்வத்தை பற்றி கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடியோ பக்கம் ஏற்கனவே கொடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு ராசியில பிறந்தவங்களும் குலதெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும், எந்த இடத்துல குலதெய்வம் இருக்கு என்னங்கிறது தெளிவா தெல்ல தெளிவா நிறைய வீடியோ கொடுத்திருக்கிறேன். குலதெய்வத்தை பற்றி முழுமையா தெரியணும் உங்க ராசி லக்கணப்படி அப்படி நினைக்கிறவங்க வந்து அந்த பிளேலிஸ்ட்ல போய் அதுல வந்து குலதெய்வ சூட்சமம்னு கொடுத்துருக்கிறேன். அந்த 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 தலைப்பை போய் நீ தொட்டு உள்ள வந்து ஒரு நூறு வீடியோ பக்கம் இருக்கும். அப்படியே உங்களுக்கு உண்டானதை நீங்க தேடி பார்த்து அதை நீங்க பயன்பெறுங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. சரி, முதல்ல குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு வந்து நீங்க எந்த திசையில உங்க குலதெய்வம் இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அதுதான் உங்களுக்கு வந்து முதல் முதல் விஷயம். ஏன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாட்டா கூட நீங்க உங்க வீட்டுல இருந்த அந்த திசையை நோக்கியாவது இறைவா என்னை காப்பாத்தப்பான்னு வேண்டிக்கலாம்ல, அதுக்காக தான் இந்த பதிவு. அப்போ குலதெய்வம் உங்களுக்கு எந்த திசையில இருக்குன்னு தெரியணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து தெளிவா ஒரு விஷயம் சொல்லிடுறேன். உங்களுடைய ஜாதகம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல ஜாதகத்தை அலசி எடுத்து பார்க்கும்போது எந்த திசையில இருக்கு, என்ன தெய்வ என்ன தெய்வமா இருக்கிறது, அது வடக்குக்கு உண்டான கிரகமா தெற்குக்கு உண்டான கிரகமா என்ன திசையில இருக்குங்கிறது தெளிவாக எடுக்க முடியும். அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து என்ன உருவத்துல இருக்குது, கல்லா இருக்குதா, மண்ணா இருக்குதா, அல்லது உருவம் முடிச்சு வச்சிருக்கிறாங்களா, இல்ல மரத்தடியில இருக்குதா, அல்லது பொம்மையாக இருக்குதா, அல்லது உருவம் இல்லாம இருக்குதா அப்படிங்கிறது அவங்கவுங்க ஜாதகம் கண்டிப்பாக முடிவாக சொல்லும். அடியேனால் என் தாய் முத்தாரம்மன் அருளால் தெல்ல தெளிவாக எடுத்து என்னால் கொடுக்க முடியும். ஆனால் இந்த குலதெய்வம் அப்படிங்கிறத போய் வழிபாடு செய்ய முடியாட்டாலும் அந்த திசையை நோக்கி ஆண்டவான் கையெடுத்து வணங்குனீங்க வணங்குனீங்க அப்படின்னாலே அதுல ஒரு சின்ன மாற்றங்கள் இருக்கும். அதுக்காக தான் இந்த பதிவு. சரி, மேசம் ராசியில பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் நீங்கள் எந்த ஊர்ல பிறந்தீங்களோ அந்த ஊர்ல இருந்து பாத்தீங்கன்னா கிழக்கு திசையில் இருக்கிறது. கிழக்கு திசையை நோக்கி நீங்கள் வணங்கலாம். அதே சமயத்துல கிழக்கு திசை நான் நேரே சொல்றேன் உங்களுக்கு. ஆனால் அங்கே வடக்கு திசைக்கு உண்டான கிரகம் போய் கிரகம் வடக்கு திசைக்கு உண்டான கிரகமும் அந்த சூரிய பகவான் சேர்ந்திருந்தால் வடகிழக்காக வரும்.
சரிங்களா? இப்ப நான் ஸ்தானத்தை மட்டுமே சொல்றேன். அப்போ தெற்கு திசைக்கு உண்டான கிரகமா இருந்தால் தென்கிழக்காக வரும். இப்படி கனெக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்போ மேசம் ராசியில பிறந்த அன்பர்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய கோவில் எங்கே இருக்குதுன்னா, நீங்க எந்த ஊர்ல பிறந்திருக்கீங்களோ அந்த ஊர்ல இருந்து கிழக்கு திசையில் உங்கள் குலதெய்வம் கோவில் இருக்கிறது. ரிஷபம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான குலதெய்வத்துக்கு உண்டான கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்களோ அந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா தெற்கு திசையில் இருக்கிறது. மிதுனம் ராசியில் பிறந்த அன்பருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு குலதெய்வத்துக்கு உண்டான அந்த கோவில் நீங்கள் பிறந்த ஊர்ல இருந்து கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா மேற்கு திசையில் இருக்கிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கடக ராசி கடக லக்கணம். இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு உங்களுடைய குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய கோவில் எந்த இடத்துல இருக்கு, எந்த திசையில இருக்குன்னு கேட்டீங்கன்னா வடக்கு திசையில் இருக்கிறது. இங்கே கிழக்குக்கு உண்டான கிரகம் என்று சொல்லக்கூடிய கிழக்குக்கு உண்டான அந்த ராசிக்கு உண்டான செவ்வாய் பகவான் உள்ளே ஜாயின் பண்ணிட்டார் அப்படின்னாச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வடகிழக்குல இருக்குன்னு கணக்கு வந்துடும். சரிங்களா? அப்போ வடக்கு கடக ராசி கடக லக்கணம் வடக்கு திசையில் உங்களுக்கு குலதெய்வம் இருக்கிறது. அடுத்து சிம்ம ராசி சிம்ம லக்கணம். இந்த ராசி லக்கணத்துல பிறந்த அன்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் நீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்களோ அந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா கிழக்கு திசையில் இருக்கும். அங்கே வந்து ஒரு தெற்குக்குரிய கிரகம் சேர்ந்தாலோ மேற்குக்குரிய அமைப்புல உள்ள கிரகம் சேர்ந்தாலோ குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திசைகள் மாறுபடும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசி கன்னி லக்கணம். இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது நீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்களோ அந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா தெற்கு திசையில் இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசி துலாம் லக்கணம். இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு உங்களுடைய குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த கோவில் எந்த திசையில் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேற்கு திசையில் இருக்கும். நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர்ல இருந்து மேற்கு திசையில் இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம் ராசி மற்றும் விருச்சிக லக்கணம். இந்த அமைப்புல பிறந்த அன்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் இருக்கக்கூடிய கோவில் எந்த திசை அப்படின்னு கேட்டீங்கன்னா வடக்கு திசையில் இருக்கும். இதை என்ன தெல்ல தெளிவா சொல்ல முடியும். ஏன்னா என்னுடைய குலதெய்வம் என்னுடைய ராசி லக்கணத்திற்கு நேர் வடக்கு திசையில் தான் இருக்குது. ஆனால் அந்த வடக்குக்கு உண்டான கிரகம், சரிங்களா, அந்த வடக்குக்கு அந்த வடக்கு திசைக்கு உண்டான கிரகம் எந்த அமைப்புல இருக்குது, எந்த கிரகத்தோட தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத வச்சு அடுத்தடுத்த விஷயத்தை ஆழமாக சொல்ல முடியும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரிஷப சாரி தனுசு ராசி தனுசு லக்கணம். இந்த அமைப்புல பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் குலதெய்வத்துக்கு உண்டான அந்த திசை எந்த ஊர்ல இருக்கு, எந்த திசையில இருக்குன்னு கேட்டீங்கன்னா நீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்களோ அந்த ஊர்ல இருந்து கிழக்கு திசையில் அந்த கோவில் இருக்கிறது. மகர ராசி மகரம் லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குல தெய்வத்துக்கு உண்டான கோவில் நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து பிறந்த ஊர்ல இருந்து தெற்கு திசையில் இருக்கிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கும்ப ராசி கும்ப லக்கணம். இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு உங்களுடைய குலதெய்வம் எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த திசை மேற்கு திசைய மேற்கு திசையில அந்த கோவில் இருக்கிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மீன ராசி மீன லக்கணம். மீன ராசி மீன லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து உங்களுடைய குல தெய்வத்திற்கு உண்டான கோவில் எந்த எந்த திசையில் இருக்குன்னா வடக்கு திசையில் இருக்கிறது. அப்போ பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்துக்கு உண்டான கோவில் எங்கே இருக்கிற திசையை சொல்லிட்டோம். இதுல சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசியும் லக்கணமும் வேற வேற வரும். அப்போ உதாரணமா சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா விருச்சக ராசியாக வந்து உங்களுக்கு வந்து லக்கணம் வந்து மேசமாக வந்தால் நல்லா பாருங்க, உங்க குலதெய்வம் கோவில் எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வடக்கு பிளஸ் கிழக்கு, வடகிழக்காக வரும். இப்படி கனெக்ட் பண்ணிக்கணும். எந்த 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 லக்கணம் வந்து ஒன்னா சேருதோ அவங்களுக்கு ஒரே திசை தான் வரும். ஆனா ராசி லக்கணம் வேற வேற வரும்போது லக்கணப்படி உள்ள திசையும் ராசிப்படி உள்ள திசையும் ஒன்னா சேர்த்து அதை ஒரு திசையில நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க, அங்கதான் உங்க குலதெய்வம் கோவில் இருக்கும். அந்த கோவில்ல போய் நீங்கள் வழிபாடு செய்யும் போது வாழ்க்கை சிறக்கும். சரி, கோவிலுக்கு போக முடியாது, கோவில் என்னென்ன எனக்கு கண்டே பிடிக்க முடியல, திசை தெரிஞ்சுக்கிட்டேன், ஓகே, நாங்க என்ன பண்றது? வீட்டுல இருந்தே நீங்க சூரிய நமஸ்காரம் பண்ற மாதிரி டெய்லி அந்த குலதெய்வத்தை நினைச்சு கையெடுத்து கை தலைக்கு மேல கையெடுத்து தூக்கி வணங்கி எனக்கு வழிகாட்டப்பான்னு வழிபாடு செஞ்சு வந்து பாருங்க. கண்டிப்பாக குலதெய்வ அனுக்கிரகம் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா குலதெய்வம் தெரியல அப்படிங்கிற பட்சத்திலே அந்த குலதெய்வம் ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட நிலையில அங்கே ஐந்தாம் இடத்துல பாவக்கிரகங்கள் ஆதிக்கம் அப்படின்னு உள்ள வரப்போய் தான் அந்த குலதெய்வம் அனுக்கிரகம் உங்களுக்கு அந்த குலதெய்வம் கோவிலே உங்க கண்ணுக்கு கண்ணுக்கு தெரியாம போச்சு. அப்படிங்கிற பட்சத்துல அந்த குலதெய்வத்தை போய் நீங்க திசையை நோக்கி நீங்க வழிபாடு செய்யும் போது அந்த அந்த பாதகம் மாரகம் ஆறு எட்டு தொடர்பு இருக்கிற உங்க குலதெய்வம் எந்த நிலையில இருந்தாவது மறைமுகமாக உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய, குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய, குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து வித சுகபோகங்களையும் செல்வ செழிப்புகளையும் தொழில் சார்ந்த விஷயங்களையும் கண்டிப்பாக மறைமுகமாக அருள் கொண்டே இருக்கும். ஜாதகம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி யோசிக்குங்க. ஜாதகம் இருக்குது ஆனாலும் கிரகங்கள் தன்மையால கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறவங்க வந்து ஜாதகத்தை அடியெண்ண கொடுத்தீங்கன்னா அந்த ஜாதகத்தை தெல்ல தெளிவாக தனித்தனியாக பிரிச்சு எடுத்து அதுல உங்க குலதெய்வம் எங்கே இருக்குது, எந்த திசையில் இருக்குது, அந்த தெய்வங்கள் என்ன, தெய்வ வழிபாடுகள் என்ன, அந்த தெய்வங்கள் என்ன அம்ச அம்சத்துல இருக்கும், ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, அந்த தெய்வங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடியே நாம் தெல்ல தெளிவாக எடுத்து கொடுக்க முடியும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.